ஓம் ஸ்ரீ சீரடி சாய்நாதனே நமக. என் அன்பு தங்கமே, இந்த அப்பனின் உத்தரவை மீறி சென்று விடாதே. நாளை விடியலில் உனக்கு இந்த உண்மை தெரியத்தான் போகிறது. யாரை பற்றிய உண்மை தெரிந்தால் உன் மனதிற்கு சந்தோஷம் பிறக்குமோ, அப்படி உன் உயிருக்கு மேலான உறவை பற்றிய மிகப்பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காகத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். நீயோ தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அவர் எங்கேயோ நான் எங்கேயோ மனம் போன போக்கில் சென்று கொண்டு இருக்கின்றோம். இருந்தாலும் அவர் எப்படி இருக்கின்றார், ஏது இருக்கின்றார் என்று கேட்பதற்கு என் மனம் ஆவலாக பரிதவித்து கொண்டிருக்கின்றது. நான் என்ன சொன்னாலும் செய்தாலும் அவருடைய வாழ்க்கையில் கெடுதலாக போய்விடுமோ என்று நினைத்துத்தான் நான் அவருடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுங்கிவிட்டேன் என்று உன் மனம் தவியாக தவிப்பதே என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை தாண்டி நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு நலனில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நம்பிக்கையோடு நீ செயல்படுகின்ற எல்லா காரியத்திற்கும் யாருமே இல்லையே, அவரும் என்னை விட்டு போய்விட்டார் என்று நீ தடையாக எதையுமே நினைக்காதே. என் பிள்ளையே, அந்த தடைகளை தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. அந்த தடைகளை தாண்டி ஜெயிப்பதுதானே வாழ்க்கை. நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோதனையும் வேதனையும் வரத்தான் செய்யும். யானைக்கும் அடி சறுக்கத்தான் செய்யும். அந்த சறுக்கல்களிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு பாதையை நான் உனக்கு தெளிவாக்கி தர வந்து இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். நம்பிக்கையோடு நீ எல்லா காரியத்திலும் செயல்பட்டு கொண்டே இருந்தால் நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு முறையும் எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற நல்முறையை காண்பிப்பதற்காக நான் வந்து கொண்டு இருப்பேன். என் பிள்ளையே, நீ நினைத்தது ஒன்று, நினைக்கப் போவது ஒன்று, நடப்பது ஒன்று என்றெல்லாம் உன் மனம் அங்கு வேறு திசையை நோக்கி உன் மனம் போன போக்கில் சென்று கொண்டு இருக்காதே. யார் என்ன சொன்னாலும் நீ உன் உயிருக்கு உயிரானவர் மேல் வைத்த நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழக்காமல் செயல்பட்டால்தான் அவர் உனக்கானவரா இல்லையா என்று தெரிய வரும். நீ நினைத்த மாத்திரத்தில் அவர் உன்னை வந்து தேடி பேசத்தான் போகிறார். இது நாள் வரையிலும் காணாமல் போய்விட்டாரே என்று உன் மனம் பரிதவிப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் அது எல்லாவற்றிற்கும் சேர்த்து இனி உனக்கான வழியை காண்பிப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மனம் தளராதே என் தங்கமே.
தளர்ந்து கொண்ட விஷயத்திற்கும் கவலைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்திற்கும் இந்த சாய்தேவன் நான் உனக்குள்ளே இருந்து கொண்டு ஒளியின் விருட்சமாக வழிகாட்டி கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதை பொறுத்திருந்து பார். இனி எல்லா வேலைகளிலும் நான் உனக்காக உன் கூடவே துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எனக்கு யாருமே இல்லை என்பதை தாண்டி உன் உயிரும் மேலான உறவே உன் கூடவே நான் அங்கு காப்பாற்ற வந்து இருக்கின்றேன். எத்தனை சோகம், கஷ்டம், சோதனை என்று நினைத்து கொள்ளாதே. அந்த கஷ்டமும் சோதனையும் உனக்கானது கிடையாது. உன் பாரத்தை நான் தாங்கி கொண்டு விட்டேன். உன் மனதில் இருக்கின்ற வலியை எனக்குள் எடுத்து விட்டேன். இனி நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் அத்தனையிலும் வெற்றி மேல் வெற்றியை தான் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நான் தனிமையோடு தவித்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணி விடாதே. இந்த தனிமையின் போராட்டம் உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தப் போகிறது. உன்னை தேடி வரும் விஷயத்தை உனக்கு சாதகமாக மாற்றப் போகிறது. யாரை தேடி கொண்டிருந்தாயோ அவர்களை உனக்கு ஏற்றால் போல் அங்கு செயல்படுத்தப் போகிறது. ஏனென்றால் என் பிள்ளைகள் நேர்மறையான எண்ணங்களோடு எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக தங்கமே அங்கு அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எல்லாம் இனி உனக்கு தெரியத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நடத்தி முடித்து தருவதற்காக மட்டுமல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆறுதல் சொல்வதற்கு கூட இங்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த அப்பன் இருப்பதனால் மட்டும்தான், இந்த அப்பன் உன் கரம் பற்றியதனால் மட்டும்தான் நீ இவ்வளவு தூரத்திற்கு உன் நீண்ட கால பயணத்தில் அங்கு வெற்றியை பெற முடிந்தது. இன்னும் மீதி இருக்கும் தூரத்தை இந்த அப்பனானவன் அளந்து விட்டேன். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கு வெற்றியை தழுவுவதற்கு. என் பிள்ளையே, என் கண்ணிமைக்கும் அந்த நேரத்தில் உன் சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்துவிட்டு இதோ என் கரத்தோடு உன் கரத்தையும் வைத்து அங்கு எப்படியாவது உன்னை வழிநடத்த செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக மிக உறுதியாக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ எதிர்மறை சக்திகளை கண்டு அஞ்சி விடாதே. ஐயோ, அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்காதே. உன் வாழ்க்கை நீ எடுக்கப் போகின்ற அந்த ஒரு நிமிட முடிவானதுதான் உன் வாழ்க்கையை அங்கு மாற்றியமைக்கப் போகிறது. நடப்ப போகும் எல்லா விஷயத்திற்கும் நானே முழுவதுமாக பொறுப்பேற்று கொள்ளும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவும் வேண்டாம், மனக்கலங்கவும் வேண்டாம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்கும். அனுபவத்தை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றாரோ இந்த சீரடி சாய்நாதன் என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே வெற்றி வாய்ப்பை உனக்கு உன்னை தேடி வருவதற்காகத்தான் இந்த சாய்தேவன் நான் துணிந்து விட்டேன். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்றுதானே இத்துணை காலமாக குழப்பமடைந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ உன் துணையானவரை பற்றி யோசிக்கிறாய். என் பிள்ளையே, நீ உனக்கான ஆபத்தான காலகட்டத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி வருகின்ற காலங்கள் உனக்கான நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. வீழ்ந்து விட்டோமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. வீழ்ந்தாலும் எதிர்கொள்கின்ற தைரியத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற தைரியத்தையும் என் அப்பன் சாய்தேவன் எனக்கு தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் வெற்றியை நோக்கிய பயணிக்கின்ற இந்த பாதையில் சிறு தடங்களும் உனக்கு ஏற்படாமல் உனக்கான வாழ்க்கையில் தெளிவாக்க நான் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது உன் மனதின் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. என் தங்கமே, போகின்ற வழியெல்லாம் உனக்கு சாதகமாக நீ உனக்கான வாழ்க்கையில் ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டியவரையும் வேண்டாதவரும் வகைப்படுத்தத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்கொள்கின்ற இந்த தருணமானது நீ எப்படியாவது வாழ்ந்தே ஆக வேண்டும், எப்படித்தான் வாழப்போகிறேன் என்றெல்லாம் மனம் படும்பாடு எனக்கு புரிகிறது. அவர் இல்லாமல் நான் இல்லையே என்று உன் துணையை பற்றி தானே யோசிக்கிறாய். சற்றும் யோசிக்காதே. உனக்கான வாழ்க்கையை தருவது யாரென்று நீ நினைக்கின்றாய்? இந்த அப்பனான நான் இருக்கும் பொழுது நிச்சயம் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் இருக்கின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் உன் முதுகுக்கு பின்னால் பற்றி பேசியவர்களை பற்றி கவலைப்படாதே, கலக்கம் கொள்ளாதே. அவர்கள் அப்படித்தான், உன் முன் பேச தைரியம் இல்லாதவர்கள் என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு நீ வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லதை நான் நடத்தி தருகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.